கடல் பகுதியில் பிறந்த சாமானியனான அப்துல் கலாம்.
தமிழ்நாட்டின் Rameswaram தீவில் கடலோர கிராமத்தில் பிறந்த ஒரு சாமானிய குழந்தை பின்னாளில் இந்தியாவின் மிசைல் மேனாக ஆனார். அந்த சிறுவனின் பெயர் அபுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். இவர் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் பிறந்தார். தந்தை ஒரு சாதாரண படகோட்டி. கலாமுக்கு பெரிய வசதிகள் ஏதுமில்லை. ஆனால் கல்வி மீது கொண்ட ஆர்வமும் கடின உழைப்புமே அவரை உலகமே அறிந்த விஞ்ஞானியாக மாற்றியது. சிறுவயதில் பறக்கும் பறவைகளை பார்த்து விமான விஞ்ஞானியாக வேண்டுமென்ற கனவு அவரின் வாழ்வின் இலக்காக அமைந்தது. அந்த இலக்கை அடைய அவர் ISRO மற்றும் DRDO நிறுவனங்களில் பணியாற்றி இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகணை மற்றும் மிசைல் திட்டங்கள் ஆகியவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றினார். பின் 2002ஆம் ஆண்டு இந்தியாவின் 11வது குடியரசுத் தலைவரானார். பள்ளி மாணவர்களிடம் உரையாற்றி அவர்களுக்கு ஊக்கமளிப்பதிலே என்றும் ஆர்வம் கொண்டிருந்தார். கனவு காணுங்கள், அது நனவாகும் என்ற அவரது சொற்றொடர் இன்றும் கோடிக்கணக்கான இளைஞர்களின் மனதை தீண்டும் தீப்பொறியாக உள்ளது. ஒரு சாதாரண கடலோர சிறுவனாக பிறந்திருந்தாலும் கலாம் வாழ்ந்த வாழ்க்கை விண்ணையும் கடந்து நிற்கும் ஓர் அற்புத உயரமாகும்.